வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு. அதனாலதான் நல்லதா பார்த்து உங்க கண்ணுல படுது, நல்லதா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமா இருக்க போது இதை நீங்க முதல்ல நம்பணும். மாற்றங்கள் முதல்ல நம்ம கிட்ட தான் ஆரம்பமாகணும். அதுதான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்க இருக்கு. இதை பத்தின முழு விவரத்தையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆகையால இந்த பதிவை பார்க்க வந்த நபர்கள் நிச்சயமா அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பீங்க, பாக்கியசாலிகளா தான் இருப்பீங்க. ஏன்னா எவ்வளவு பதிவுகள் இருந்தும் இந்த பதிவுக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, பாக்குறீங்க அப்படின்றப்ப இதன் மூலமா கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகளும் தகவல்களும் உங்க வாழ்க்கையில இறைவனுடைய அருளால இனி தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய காலமா உங்களுக்கு மாறணும் அப்படின்னு இந்த நொடி நான் இறைவன்ட்ட மனதார வேண்டிக்கிட்டு இந்த பதிவை ஆரம்பி. குறிப்பா இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த பதினைந்தாம் தேதியில பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இடம் மாறும் சூரியன், குரு மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களுடன் இணைந்து பலம் மிக்க ரெண்டு ராஜ யோகத்தை உருவாக்குறாங்க. இரண்டு ராஜ யோகத்தை உருவாக்குகிறது இந்த கிரகநிலை மாற்றங்கள். இது சில ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த இவங்களுடைய லைஃப்ல இது வரைக்கும் பார்க்காத, அதுவும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா இவங்க ஃபேஸ் பண்ணாத சில நல்லதை பார்க்க போறாங்க. அது என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது முக்கியமா துலாம் ராசிக்காரங்க. ஜூன் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் இந்த மணி அளவில் சூரியன் மிதுன ராசிக்கு குடியேறாருங்க. இந்த பயிற்சியின் மூலமா கிட்டத்தட்ட ஆஹ் இந்த துலாம் ராசிக்காரர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாடி மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைவது இவர்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கு. வேத ஜோதிடத்தில் சூரியன் ஆற்றல் மிக்க கிரகமா பார்க்கப்படுறாங்க. அதே நேரம் குரு ஜீவகாரணியாக கருதப்படுகிறார். ஆக இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நேர்மறையான ஆற்றலை உருவாக்கி பல நன்மைகளை சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது. சூரியன் மற்றும் குருவின் இந்த இணைவு ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகிறது. அதே நேரம் மிதுன ராசியில ஏற்கனவே குடியிருக்கும் புதன் சூரியனுடன் இணைந்து புதாதித்ய ராஜயோகத்தையும் உண்டாக்குது. தனது சொந்த ராசியான மிதுனத்தில் புதன் சஞ்சரிப்பதால இந்த ராஜ யோகங்கள் எண்ணற்ற நன்மைகளை கொடுக்க போகுது. அதுல துலாம் ராசிக்காரர்கள் அதிக பங்கு வகிக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா பல பதிவுகளை நம்ம தெளிவா பார்த்தோம். துலாம் ராசிக்காரங்க பொறுப்புகளை சுமக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கான விஷயத்தையே மத்தவங்களுக்காக எல்லாம் யோசிச்சு பண்ண மத்த நேரம் தான் மிஞ்சி மி மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்ச நேரத்தை தான் இவங்களுக்காக யோசிப்பாங்க.
அப்படி எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் யாருக்கெல்லாம் நல்லது நினைச்சாங்களோ அவங்க மூலமாவே மன அழுத்தங்களுக்கும் செல்வார்கள், மன வேதனைகள் அடைவார்கள், மனசுடைஞ்சு போய் உட்காருவாங்க. இது பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இவங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணக்கூடிய நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள். மூன்று கிரகங்களின் சேர்க்கை உண்டாகி கிட்டத்தட்ட திரிகிரக யோகம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஜாதகத்துல ஒன்பதாவது வீட்டில் மாற்றத்தை உண்டாக்குது. இதன் காரணமாக தான் பாத்தீங்கன்னா முதல்ல குடும்பத்தினரின் ஆதரவு நீங்க பெறுவீங்க. ஐயா, குடும்பத்தை பொறுத்தளவுக்கு துலாம் ராசிக்காரங்க நல்லதுதான் நினைக்கிறீங்க. ஃபேமிலி ஒற்றுமையா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா பாருங்க, அப்படி நினைக்கிற உங்களுக்கு தான் குடும்பத்தினரிடையே பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதுல குடும்ப ஃபேமிலி ரிலேட்டடா, சொந்த பந்த ரிலேட்டடா கூட முழுசா உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலுமே உங்க மேல ஏதோ ஒரு கேள்விக்குறிகள் மத்தவங்க மத்தவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்க நல்லாதான் ஒரு விஷயத்த கரெக்டா தான் பண்ணுவீங்க, ஆனா ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. இனி அது எல்லாம் மெல்ல மெல்ல மாறும். எந்தெந்த சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஃபேவரபிளா உண்மையா இருக்காங்களோ அவங்களுடைய ஆதரவு இனிமேதான் கொஞ்சம் அதிகமாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். என்னங்க அதிர்ஷ்ட பத்தி அது அதிர்ஷ்டத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, ஐயா அதிர்ஷ்டம் என்பது எல்லாருக்கும் நிலையானது இல்லை. உண்மையை சொல்லணும்னா நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன், உண்மையான அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னன்னா அவங்க உழைப்புக்கான முழு ஊதியமே அவங்க கைக்கு வர்றதே பெரிய அதிர்ஷ்டம். இன்னைய வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க, ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீங்க ஒரு இடத்துல கம்பெனியில வேலை செய்றீங்கன்னா உங்க உழைப்புக்கான முழுமையான பலனை பெற்றுள்ளீர்களான்னு கேட்டா இல்லை. கடுமையான உழைப்பு மட்டும்தான் இருக்கும், வர்ற பணம் உங்களுக்கே போதாது, கைக்கு வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது, மாசம் ஆனா செலவு மட்டும் ரெடியா இருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த முறை பாத்தீங்கன்னா படிப்படியான மாற்றங்கள் தான் உண்டாகும். நான் வந்து உடனே சேஞ்சஸ் ஆயிரும், உடனே பணம் கொட்டும், வீடு வாங்கிருவீங்க, கார் வாங்கிருவீங்க, ஆஹா ஓஹோன்னு இருப்பீங்க, இதெல்லாம் நான் சொல்லல. படிப்படியான மாற்றங்கள் தான் உண்டாகும். அதற்கு நீங்க தயாராகுங்க. ஏன்னா இதே இவ்வளவு நல்லதை கொடுக்கக்கூடிய இதே நேரத்துல மனக்கசப்புகளும் உண்டாகிட்டு இருக்கு, மன குழப்பங்களும் உண்டாகிட்டு இருக்கு. இதுதான் இந்த கிடைக்கக்கூடிய நல்லதை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சிகளை எடுக்குது. ஆனா அதுக்கு நீங்க இடம் தராதீங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிப்பதை பார்ப்பீங்க இந்த காலகட்டம். அதுவும் குடும்பத்தோட சேர்ந்து ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளலான்ற ஐடியா வரும். போயிட்டு வாங்க, தாராளமா போயிட்டு வாங்க. முடிஞ்சா அப்படி அந்த பயணம் அமையுது, ஆன்மீகத்துக்கான பயணம் மேற்கொள்ள போறீங்கன்ற ஒரு ஆப்ஷன் கிடைச்சதுன்னா மறக்காம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நீ தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அதான் நான் பல பதிவுகள்ல நான் தெளிவா சொன்னேன், நம்மளுடைய பங்கு இங்க அதிகமா இருக்கணும்.
துலாம் ராசிக்காரங்க ஒரு ஃபார்முலாவை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்னன்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்க ஜாதகம்னு வச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்க தான். நீங்க எங்க இருக்கீங்க, யார் கூட பேசுறீங்க, யார் கூட பழகுறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணங்கள் ஓடுது, நீங்க எதை நோக்கி போறீங்க, இதையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் என்ன நடக்கும்ன்றது நிர்ணயம் செய்யப்படுது. அதே போல இந்த ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகநிலைகள் பொறுத்தும் ஐம்பது சதவீதம் வருது. இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடுத்து என்ன நடக்குதுன்றது நிர்ணயம் செய்யப்படுது. இப்படி ஒரு ஃபார்முலாவை நீங்க இதை நான் வந்து உங்களுக்கு இப்படி நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். இப்படி ஒரு ஃபார்முலா வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தை போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பாக்குறீங்க. அவர் பாக்குறாரு, சரி ரைட் ஓகே, உங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்புகள் தாங்க இருக்கு, இதுல சில அமைப்புகள் இருக்கு, சில அமைப்புகள் இல்லை, இதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சில விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அந்த இடத்துல? சரி, அங்க யோகமா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஓகே, ரொம்ப சந்தோஷம், நல்லது இருக்குன்னா நல்லதே நடக்கட்டும், சரி. ஆனா சில அமைப்புகள் இல்லாம இருக்கும் பாருங்க. பெரும்பாலான நபர்களுக்கு இந்த தொழிலுக்கான அமைப்பு இருக்காது, வேலைக்கான அமைப்பு இருக்காது, வருமானத்திற்கான அமைப்பு இருக்காது. பார்த்தா தொடர்ந்து அவங்க கஷ்டப்படணும் தான் அவங்க ஜாதகத்துல இருக்கும். ஜோசியரும் பார்த்துட்டு என்ன சொல்லிடுவாரு, ஐயா உங்க ஜாதகத்துல இதுதான் இருக்கு, வேற வழி இல்லை, கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேணா இந்த பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்துல ரொம்ப சந்தோஷம்ன்றவாங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும்னா, மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களை நம்பி இருக்கு பாத்தீங்களா, இதுல நிறைய மாற்றத்தை நீங்க கொண்டு வரணும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இது கண்டிப்பா பர்ஃபெக்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும் இந்த ஃபார்முலா. ஏன்னா நிறைய திட்டங்கள் மனசுல வச்சிருக்கீங்க, ஆனா அதையெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துறப்ப ஏதோ தடங்களும் தாமதங்களும் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுத்து தடுத்து நிறுத்துது. அதே போல கடன் ப்ராப்ளம், தற்போதைய காலகட்டத்துல இந்த கடன் பிரச்சனை தொடர்ந்து உங்களை துரத்திக்கிட்டே இருக்கு. புதிய வேலை தொடங்குறோம், புதிய தொழில் தொடங்குறேன்னு கடன் வாங்கினவர்களுக்கு இன்னும் அந்த கடனை திருப்பி செலுத்தாத மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். முருகன் வழிபாடு தான் இந்த முறை உங்களுக்கும் கை கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய சில வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரங்க பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும். செவ்வாய் பகவான் ஆட்சிப்படி பார்த்தோம்னா அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி அவருடைய தாக்கம் இருக்கும். சரிங்களா? வாய்ப்புகளை உங்களை தேடி வர வைப்பாரு செவ்வாய் பகவான். அதிர்ஷ்ட தெய்வமா உங்களுக்கு முருகப்பெருமான் தான் மாறுவார். பாருங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன், திருச்செந்தூருக்கு நீங்க ஆன்மீக பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா அமையும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்படி வாய்ப்பு அமைதுன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த கடல்ல குளிச்சு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா சோகங்களும் கவலைகளும் வேதனைகளும் கடன் பிரச்சனைகளும் படிப்படியா தீர ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்க உடல் அளவுல மட்டும் இல்ல, மனதளவுலையும் பாதிப்புகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
அங்க நல்லாயிரும், அப்புறம் நல்லாயிரும், இப்ப நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும், எல்லாம் மாறிடும் அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு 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 ஆனா எந்த மாற்றமும் வரலையே அப்படின்ற ஒரு விரக்திக்கு போயிருக்கீங்க. அதாவது எப்ப வந்து எல்லா கதவும் மூடிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோமோ அப்பதான் கடவுள் இன்னொரு கதவை திறந்து விடுவார். இந்த இந்த அவ்வளவுதான் நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறப்பதான் ஒரு ஆரம்ப புள்ளி வச்சு அப்பதான் உண்மையான வாழ்க்கையே ஆரம்பமாகும். அப்படிப்பட்ட நேரம் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு. என்னங்க என் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குது, ஒண்ணுமே எனக்கு எதுக்குடா வாழ்றேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைத்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி இப்போ பதினோராவது இடத்த குறிக்கிறாங்க அப்படின்றப்ப இனிதான் வளர்ச்சியை பார்ப்பீங்க. சமுதாயத்திலும் சரி குடும்பத்திலும் சரி மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை நீங்க முதல்ல நம்பணும். இதை நீங்க நம்பினாதான் அது உங்க லைஃப்ல கனெக்ட் ஆகும். சரிங்களா? அதே போல கலைத்துறையில இருப்பவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வார்த்தைகள் மூலமா வருமானம் அதிகரிக்கிறத பார்ப்பீங்க. நீங்க நல்லா பேசக்கூடிய நேரம் இது. சாதுரியமாவும் புத்திசாலித்தனமாவும் பேசக்கூடிய நேரம். செவ்வாய் சுக்கிரன் இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. இதனால வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா அதாவது பேச்சின் மூலமா தான் தொழில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலமா இது இருக்க போகுது. நீங்க வேணா பாருங்க. பேச்சுல கவனம் தேவை. இனிமையான பேச்சு இருக்கணும். அதே போல நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மற்றவர்களை கவரக்கூடிய வகையில இருக்கணும், தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும். இதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா வருமானமும் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு நீங்கள் பேரும் புகழும் பதவியும் பெறுவதற்கான ஒரு காலமா இருக்கும். ஆனா நீங்க கரெக்டா இந்த வெளி இந்த விதிமுறைகளை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதே போல உறவுகள் ரீதியா இருக்கக்கூடிய இந்த மன வேதனைகள், மன கஷ்டங்கள் தீர்ந்த பாடே இல்லை பெரும்பாலும். ஏன்னா இந்த பட்டகாலிலே படுன்றது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். மனசுடைஞ்சு போய் உட்கார்ந்த இடத்துலயே திரும்ப திரும்ப அதே இடத்துலயே நம்மளை பாதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி சில நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்ல பார்த்துருப்பாங்க. என்னையே ஏப்பா என்னையே வந்து டார்கெட் பண்ணி இப்படி ஆஹ் மனசை நோக்கடிக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை முறையில சில விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒரு சிம்மாசனத்தை போட்டு உங்களை வந்து ஆள வைக்க போறாரு, ஆட்சி புரிய வைக்க போறார். அழுத காலம் போச்சு, இனி உங்களுடைய ஆட்சி தான். இந்த காலகட்டத்துல ஒட்டு மொத்தமா நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க தயாராயிக்கோங்க. இப்படிதாங்க எல்லாரும் வீடியோல அப்படி ஆஹா ஓஹோன்றாங்க. ஐயா நான் திரும்பவும் அதான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு இருந்தா அது யாராலையும் தடுக்க முடியாது, அது நடந்தே தீரும். அது நல்லதா நடக்கணும்னு தான் நம்ம எதிர்பார்க்க போறோம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த நல்லதுக்கு விதை போடுறதே நம்ம தான், ஒண்ணும் இல்லை. துலாம் ராசிக்காரங்க நீங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நீங்க சொல்லுங்க, உங்க லைஃப்ல இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஏதோ ஒரு வகையில நீங்களும் காரணமா தான் இருந்திருப்பீங்க. இதை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இதுதான் உண்மை. ஏதோ ஒரு கட்டத்துல உங்களுடைய பங்கும் இருக்கு இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும். நல்லது நினைச்சு மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சோ அல்லது நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செய்த சில அலட்சியமான விஷயங்களோட இன்னைக்கு உங்களுக்கு எதிராக மாறி இருக்கலாம். ஐயா, நீங்க எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. அந்த குணத்தை நீங்க என்னைக்குமே மாத்திக்காதீங்க, அப்படிதான் இருக்கணும். எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி எல்லாருக்கும் பண்ணணும். ஆனா அப்படி உதவி பண்றதை கூட இப்ப நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய காலத்துல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் உதவி பண்றோமோ அவங்க மூலமாவே சில மன வலிகளும் மன அழுத்தங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இங்க நிறைய இருக்கு. அதனால நீங்க யாருக்கும் உதவி பண்ணாதீங்களா நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா முடியாதவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுங்க. ஆனா நீங்களும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். அதுல எந்த தப்பும் இல்லை. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். அது முக்கியமா துலாம் ராசியில பிறந்த பெண்கள். பெண்களுடைய நிலைமை எடுத்துட்டோம்னா துலாம் ராசிக்காரங்க உண்மையிலுமே சொல்றேன், அவங்க தான் வந்து ஒரு வலுவான நபர்கள்ன்றது துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் தான். எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை தாண்டி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? குடும்ப வாழ்க்கையில, வேலை செய்யற இடத்துல ஒரே நேரத்துல எல்லா பொறுப்பையும் சுமக்கக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசியில பிறந்த பெண்கள். உண்மையிலுமே அவங்கள கையெடுத்து கும்பிடணும். பல குடும்பத்தை சிதற விடாமல் ஒன்று சேர்த்து தன்னுடைய முயற்சியால கட்டி காப்பாத்தி கொண்டு வரக்கூடிய நபர்களும் பெரும்பாலும் இவங்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களை பிறந்த பெண்கள் அவங்களுடைய சொந்த காலில் நிற்கும்னு நினைப்பாங்க. யாருடைய ஆதரவும் தேவையில்லை, நம்ம நின்று நம்ம நம்ம குடும்பத்துக்கான நம்மளுடைய நம்ம குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கான பங்கு நம்ம கிட்ட இருந்தா போகணும்னு நினைப்பாங்க. ஆனா சில இடங்கள்ல இவங்கள இவங்களால இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் சிலரால வந்து கட்டுப்படுத்தப்படும். அதையும் இவங்க லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த காலம் நல்ல செய்தி, தூரத்திலிருந்து தூரமா இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களிடமிருந்து நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதிய வேலைக்காக, வேலையே இல்லைங்க அப்படின்னு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த முறை முருகனுடைய அருளால நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில இருக்கிறேங்க, இப்ப நான் வேற ஒரு நல்ல வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டம் நிதானம், பொறுமை தேவை. அவசரப்பட்டு வேலை சார்ந்த விஷயங்களை அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதே போல செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு இந்த உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம், உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். இவரை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்துல எல்லா விதங்களும், அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புத பலன்களையும் அவர் வாரி வாரி வழங்கி கொடுத்தாலும் உடன்பிறப்புகள் விஷயத்துல எச்சரிக்கையா தான் இருக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய உடன் பிறப்புகளாலேயே தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கடந்த காலத்துல ஏதோ ஒரு இடத்துல இதை நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க.
உங்க உடன்பிறப்புகளும் நல்லவர்கள் தான். ஆனா ஏதோ ஒரு விஷயம் அவங்க மூலமா சில தடைகளும் தாமதத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. தேவையில்லாத பேசி சண்டைகளை உருவாக்கியிருப்பாங்க. தேவையில்லாத உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இதனால நீங்களே சில காலகட்டத்துக்கு மேல மனசு வெறுத்து ஒதுங்கி இருப்பீங்க. அமைதியா நம்ம இதுக்கு மேல நம்ம லைஃப் எப்படி நடக்கணுமோ நம்ம அப்படி கொண்டு போய்க்கணும். யாருக்கிட்டையும் போய் எதுக்கு நம்ம நிக்க கூடாது, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, யாருக்கிட்டையும் அன்பு பாசத்தை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு உங்க மைண்ட் மாறி இருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க தடுமாறி விழுந்தா உங்களை பார்த்து சிரிக்க வெளியாட்கள் இல்ல, உங்க கூட இருக்கிறவங்களே கூட சில பேர் இருப்பாங்க சிரிக்கிறதுக்கு தயாரா. அதனால எங்கேயும் தடுமாறி மட்டும் விழாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனா ஒரு ஹியூமனா எவ்வளவு முயற்சி எடுக்க முடியுமோ அதை எடுங்க. முன்னேற்ற பாதையை நோக்கி சரியான முடிவுகளை எடுத்து வைங்க. ஏன்னா இந்த முறை செவ்வாய் பகவான் வாய்ப்புகளை கொடுப்பார். சொத்து பிரச்சனை, நிலம் சேல்ஸ் ஆகாம இருக்கிறது, வீடு சேல்ஸ் ஆகாம, ரியல் எஸ்டேட், இவங்க எல்லாருமே இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு தடைகளை தகர்த்து எறியும். அதே போல செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருக்குன்றனால முருகன் வழிபாடும் மிக சிறந்தது. கிட்டத்தட்ட பல வருடத்துக்கு பிறகு திரும்ப நீங்க வந்து நிக்க போறீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அந்த மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் திரும்பி க திருப்பி கையில பிடிக்க வேண்டிய நேரம் இது. நீங்க எந்த யூடியூப்ல எந்த பதிவை பார்த்தாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஒரு என்கரேஜ் கொடுத்துட்டாவே அதுவே போதும். பார்த்ததுக்கான பலன் நீங்களும் அடைஞ்சிருவீங்க. விதைகளை சரியா போட்டீங்கன்னா சரியான விதத்துல அது வளரும். இங்க நம்ம சரியா எதையும் விதைக்காம இனி வளரக்கூடியதை நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. துலாம் ராசிக்காரங்க இந்த ஃபார்முலா மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களை நம்பிதான் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்ப இங்க யாரையும் குறை சொல்லாதீங்க. நீங்க உங்க விஷயத்துல தெளிவா இருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க அவசர முடிவுகள் எடுக்கிறதுனால தான் பல இடங்கள்ல அவதிக்குள்ளாகிறீங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய எதிரி அவசர முடிவு தான். அவசர அவசரமா ஒரு வேலையை பண்ற பொண்ணு இல்லை, பத்து மணிக்கு இன்டர்வியூனா ஒன்பதரை ஒன்பதே முக்காலுக்கு தான் வேகமா டக்கு டக்குன்னு ஓடுறது ஓடுறதுன்னு ஓடுவீங்க. வேலைக்கு போறப்ப அப்படியே தான், ஸ்கூலுக்கு போற பசங்களும் அப்படிதான். வேகமா வேகம் வேகம் தேவைதான், விவேகமும் தேவை. நீங்க அவசர முடிவு அவசர வேலை செய்யறதா பல இடத்துல தடுமாற வைக்குது. இனி அதை பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி டூர் போறீங்க, ஆன்மீக சுற்றுலா போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு தான் வரணும். முருகனுடைய அருள் இனி திரும்பிய இடமெல்லாம் காட்சி அளிப்பார். நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு, நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த படிப்படியான முன்னேற்றத்தை, படிப்படியான முன்னேற்றம் தான் என்னைக்குமே நிலையான முன்னேற்றம். அதை நீங்க மறந்துடாதீங்க.
துலாம் ராசியில பிறந்த குழந்தைங்க, அந்த ஸ்கூலுக்கு போற பசங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் இந்த படிப்படியான படிப்பின் முக்கியத்துவம் தெரிய வரும். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக படிக்கணும், எப்படி முன்னேறணுன்ற அந்த சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தும். கண் கலங்காத ஒரு வாழ்க்கைய, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கைய துலாம் ராசிக்காரர்கள் இனி கையில பிடிக்க போறீங்க. மகிழ்ச்சியா இருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.